வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோல எதை பத்தி பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் உங்க எல்லார்கிட்டயும் ஒரு பெரிய சாரி வந்து கேட்கணும். ஸோ நான் வந்து ஒரு ஃபேக் நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன், ஓகேங்களா? ஸோ ஒரு விஷயத்தை பத்தி முழுசா தெரியாம அதை பத்தி பேசிட்டேன், அதுதான் இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே காரணம். ஸோ என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். அஜித்குமார் அண்ணனுக்கு பெங்களூர்ல வேலை கிடைச்சிடுச்சு, ஸோ தமிழ்நாட்டில் கிடைக்காத வேலை பெங்களூர்ல கிடைச்சிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து full and full fake news, ஓகேங்களா? ஸோ நான் ஒரு நினப்புல சொல்லிட்டேன். ஸோ என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ ஃபுல்லாக பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு எந்த ஒரு கொஸ்டினும் வந்து எல்லா ஒரு கிளா ஒரு கிளாரிட்டியான ஸ்டேட்மெண்ட் வந்து கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ அதனால ஃபுல்லாக பாருங்க. ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துக்கோங்க. அதே போல் உங்களுக்காக தினம்தோறும் கபடி அப்டேட்ஸ் போடுற உங்கள் ஸ்போர்ட்ஸ் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஃபேக் நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு வந்து சத்தியமாக சாரி கேட்டுக்கிட்டேன். நான் வந்து தெரியாமல் செஞ்ச ஒரு விஷயம் தான், ஒரு அறியாமையில செஞ்ச ஒரு விஷயம் தான், ஓகேங்களா? இனிமேல் இந்த மாதிரி நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகாது நம்ம யூடியூப் சேனல் மூலமாக. ஸோ என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அஜித் குமார் அண்ணனுக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒரு கவர்மெண்ட் வேலை இல்லை அப்படிங்கிறது வந்து நல்லாவே தெரியும். நம்ம பிரபஞ்சன் அண்ணனுக்கு தமிழ்நாட்டில் வேலை இல்லாதனால கர்நாடகாவுக்கு போய் தான் அவர் வேலை பார்க்குறார், கர்நாடகாவில் உள்ள கபடி டீமுக்கு தான் ப்ளே பண்ணுறார் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது பிகேஎல் சீசன் டென் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் கமெண்டேட்டராக இருக்க டி என் ரகு அவரோட யூடியூப் சேனல்ல வந்து பிரபஞ்சன் வந்து இன்டர்வியூ பண்ணியிருந்தாரு. ஸோ அங்க வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அஜித் அண்ணனுக்கு வந்து வேலை கிடைக்காதது, அதாவது கவர்மெண்ட் வேலை, அதாவது இன்கம் டேக்ஸ் கஸ்டம் ரெண்டு டீம்லையும் வேலை கிடைக்காதது வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸோ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து அஜித்குமார் அண்ணன் யூம்பா டீமுக்காக ப்ளே பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம பிரபஞ்சன் வந்து கர்நாடகாவில் வேலை பார்க்குறாரு. அந்த டீமோட கோச் வந்து கேட்டிருக்காரு, ஸோ இந்த மாதிரி அஜித்குமார் நல்லா விளையாடுறாப்பா, அவனை நம்ம டீம்ல எடுத்து போட்டு விளையாடலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து கேட்டிருக்காரு. ஸோ அதுக்கு வந்து பிரபஞ்சன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவன் வந்து நல்லா ப்ளே பண்ணிட்டு இருக்கான் அஜித், ஸோ கண்டிப்பா தமிழ்நாட்டில் உள்ள இன்கம் டேக்ஸ் கஸ்டம் ரெண்டு டீம்ல ஏதாவது ஒரு டீம் எடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா அந்த டோர்னமெண்ட் முடிஞ்சு பிகேஎல் அந்த சீசன் முடிஞ்சு பல நாட்கள் ஆகியும் நம்ம அஜித்குமார் அண்ணனுக்கு வேலை இல்லை. அப்போ உடனே என்ன பண்ணியிருக்காங்க, பிரபஞ்சன் அண்ணனோட அந்த கோச் வந்து மறுபடியும் பிரபஞ்சன் அண்ணன்ட்ட வந்து கேட்டிருக்காங்க, என்னப்பா டீம்ல எடுத்துருவாங்க என்ன இன்னும் எடுக்கலையே அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம பிரபஞ்சன் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை சார் எனக்கே ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு, அவன் கண் நல்லா ப்ளே பண்ணியிருக்கான், ஆனாலும் அவரை எடுக்கல, எனக்கு சத்தியமா ஒன்றும் தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே போல பிரபஞ்சன் அண்ணன் வந்து இன்னொன்று விஷயம் சொன்னார். என்ன அப்படின்னா, அஜித்குமார் அண்ணனுக்கு சரியான வேலை இல்லை, ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பா நம்ம கர்நாடகா அந்த டீம்ல வந்து ஒரு வேலை வந்து செட் பண்ணி தரலாம், அதுக்கான முயற்சிகள் தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் நான் கேள்விப்பட்டதோட நான் வந்து என்ன பண்ணிட்டேன், இப்போ இந்த டோர்னமெண்ட் மெய்யூர்ல நடந்த அந்த கபடி டோர்னமெண்ட்ல பெங்களூர் கஸ்டம் டீமுக்காக பிரபஞ்சன் அண்ணனும் அஜித் அண்ணனும் ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ வேலை வாங்கி கொடுத்துட்டாரு போல அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு நான் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டேன். அதன் பிறகுதான் தெரியுது, கமெண்ட்ல வந்து நம்ம நண்பர்கள் எல்லாருமே ஒரு விஷயம் வந்து சொன்னாங்க, ப்ரோ அதெல்லாம் ஃபேக்கான நியூஸ், அவங்க வந்து கெஸ்ட் பிளேயராக தான் அஜித் அண்ணன் வந்து பெங்களூர் கஸ்டம் டீமுக்காக ப்ளே பண்ணியிருக்கார் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல கிளாரிட்டியை கொடுத்தாங்க. அதே போல இந்த வீடியோ பிரைவேட்ல போட்டுருங்க, வேற யாருக்கும் ஸ்ப்ரெட் ஆக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால நான் அந்த வீடியோ வந்து பிரைவேட்டும் போட்டுட்டேன், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா நான் வந்து சாரி கேட்கணும். எந்த விஷயம் எந்த விஷயத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா ஒரு விஷயத்த வந்து நல்லா தெரிஞ்சிடாம அரைகுறையா சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான். அதே போல அந்த வீடியோல இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தேன், தமிழ்நாட்டில் உள்ள பிளேயர் வந்து கர்நாடகாவில் போய் ப்ளே பண்றாரு, இதெல்லாம் கேட்கறதுக்கே ஒரு அசிங்கமான விஷயம், கேவலமான விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தேன். அதுக்கெல்லாம் நான் கண்டிப்பா சாரி கேட்க போறதே இல்லை. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டோட நம்பர் ஒன் ரைடர் வந்து அஜித்குமார் அண்ணன் தான். அவருக்கு இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு கவர்மெண்ட் வேலை இல்லை. அதே போல நல்லா ப்ளே பண்ணிட்டு இருந்த பிரபஞ்சன் அண்ணன் வந்து தமிழ்நாட்டில் வேலை கிடைக்காம கர்நாடகாவில் போய் வேலை பார்க்குறாரு. ஸோ நான் சொல்றபடி என் கால்குலேஷன் கரெக்டாக இருந்தால் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அஜித்குமார் அண்ணன் வந்து பெங்களூர் கஸ்டம் டீம்ஸ்க்காக இனிமே ஃபியூச்சர்ல போய் அங்கே வேலைக்கு சேர்ந்துருவார் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது, ஓகேங்களா. மேபி இந்த ஒரு டோர்னமெண்ட் வந்து உங்க அஜித்குமார் அண்ணனுக்கு ஒரு ட்ரையல்ஸாக கூட வச்சிருக்கலாம், ஓகேங்களா. கெஸ்ட் பிளேயரா இறக்கி விட்டுருக்காங்க, ஒரு ட்ரையல்ஸாக கூட வச்சிருக்கலாம், ஓகேங்களா. ஸோ அப்படி இருக்கும்போது நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கு. ஏன்னா அஜித்குமார் அண்ணனுக்கு இதுக்கப்புறமா கவர்மெண்ட் வேலை கொடுப்பாங்களா இல்லையாங்கிறது வந்து தெரியாது. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் வந்து அவரோட பொழப்பையும் பார்க்கணும். இந்த பிகேஎல் முடிஞ்சு போச்சு அப்படின்னா அவருக்கு வந்து என்னது இருக்கு, அதாவது அவர் வந்து பிகேல ப்ளே பண்றது வரைக்கும் அவர் வந்து ஏலத்துல எடுப்பாங்க. அவர் வந்து நல்லா ப்ளே பண்ணார் அப்படின்னா அவர் ஏலத்துல எடுப்பாங்க, பைசா இருக்கு, அதை வச்சு அவரோட லைஃப்பை வந்து மேனேஜ் பண்ணிடுவாரு. இனிமே அவருக்கு வந்து ஒரு மேரேஜ் ஆகும். அப்படி இருக்கும்போது அவர் வந்து பிகேல நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுக்காம பிகேல இருந்து மொத்தமா வெளியே போயிட்டார். நான் வந்து உதாரணத்துக்கு தான் சொல்லேன், அப்படின்னா போக மாட்டாரு. இல்லைன்னா பிகேஎல் முடிஞ்ச பிறகு அவரோட கெரியர் முடிஞ்ச பிறகு அவருக்கு வந்து கையில ஒரு வேலை கூட இல்லை. அந்த இடத்துல ஒரு கவர்மெண்ட் வேலை உத்தியோகம் அந்த மாதிரி ஏதோ ஒரு வேலை இருந்திருந்துச்சு அப்படின்னா அவரோட லைஃப் வந்து செட்டில். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டோட நம்பர் ஒன் ரைடர் அஜித்குமார் அண்ணனுக்கு வந்து வேலை இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது பிகேஎல் முடிஞ்ச உடனே அவர் வந்து எங்க நிற்பாரு? ஸோ அதனால எங்க வேலை கிடைக்குதோ அங்க போய் செட்டில் ஆயிட்டார் அப்படின்னா அது வந்து உண்மையிலேயே நல்ல விஷயம், ஓகேங்களா. அந்த மாதிரி தான் யாரா இருந்தாலும் பண்ணணும். நீங்க வந்து சொந்த நாட்டுக்கு வந்து சேவை செய்ய போறேன், சொந்த நாட்டுக்காக தான் வாழ்வேன், சொந்த நாட்டுக்காக தான் சாவேன் அப்படின்னா நீங்க சாக மட்டும் தான் செய்யணும். உங்களை உங்களையும் பார்த்துக்கிட முடியாது, உங்களை நம்பி இருக்கிற உங்க பெற்றோர்களையும் பார்க்க முடியாது, உங்களை நம்பி வரப்போற பொண்ணையும் பார்க்க முடியாது. ஸோ கபடி ப்ளே பண்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கல, நான் என் திறமை இருக்குன்னு எனக்கு தெரியும், ஆனாலும் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல, நிறைய இடத்துல உங்களோட திறமையை நிரூபிச்சு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல, ஒரு கவர்மெண்ட் டீம்ல கூட எடுக்கல அப்படின்னா வேற ஏதாவது ஸ்டேட்ல வேலை கிடைக்கல, அங்க போய் பாருங்க.